Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் இந்தியன் பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வே கிடையாது, இன்டர்வியூ மூலிமா தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து எதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து எதுக்காக நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து கான்ட்ராக்ட் பேஸ்க்காக வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதை நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் எங்கேருந்து வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து எடுக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு இதில் லீடிங் பப்ளிக் செக்டர் பேங்க்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான என்னென்ன eligibility and education and qualification என்ன அண்டு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து ஏதாவது டிசிப்ளினாக இருக்கிற இந்த கோர்சஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. அப்படி இல்லைன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது பர்சனல் சர்டிஃபிகேஷன் ஃபினான்ஸு அல்லது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் லீகல் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா minimum five year to fifteen years வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபினான்ஸ்லேயோ அல்லது கம்ப்ளைன்ஸ்லேயோ அல்லது லீகல்லையோ அல்லது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லேயோ நீங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் தாராளமாக, சரிங்களா? அண்டு இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான பீரியடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உங்களுடைய நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரீனிங் கம்யூனிட்டி வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்டில் வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். அதாவது ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட்டுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு நீங்கள் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அப்ளை பண்ணால் அவங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட்டும் அண்ட் குரூப் டிஸ்கஷனும் அந்த இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து கன்ஃபார்ம் வந்து கிடையாது. நீங்கள் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் இருக்கா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், என்னென்ன ஒர்க் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற டாஸ்க் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியோ இல்லை இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸு பே பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சாரி ஹண்ட்ரட் ருபீஸும், மற்ற கேண்டிடேட்டு ஆல் அதர் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்குள்ளே நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் எப்படி பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாகவோ அல்லது நீங்கள் டேரெக்டாக அந்த பேங்க்லேயே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிட்டு வரலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டால் நீங்கள் வந்து அந்த பேங்க்கில் போயிட்டு நீங்கள் ஒன்ஸ் அதெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஸ்பெஷாலிட்டி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? இதுக்கு வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் கடைசி வரைக்கும் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்ற சில டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டுன்றதை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் உங்களுடைய ரீசெண்டாக ஃபோட்டோ, சரிங்களா, ரீசெண்டாக இருக்கிற ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து வித் சிக்னேச்சரோட நீங்கள் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய permanent address and corresponding address வந்து கேட்டிருக்காங்க. அதையும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து மெயினாக நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எஸ்எஸ்எல்சியில் அந்த எஸ்எஸ்சி சர்டிஃபிகேட்டில் வந்து என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த் தான் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு ஏஜும் அதே மாதிரி தான். சரிங்களா? கேட்டகிரியில் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி நீங்கள் எந்த கேட்டகிரினாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றத அவங்க கொடுக்கல. வேக்கன்சி ஏதாவது அப்டேட் பண்ணால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நேஷ்னாலிட்டி வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் மெயிலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. அண்ட் ரிலீஜன் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ பே பண்ணீங்க, அதோடைய பேமெண்ட்டுக்கான டேட்டு அண்டு ரெஃபரன்ஸ் நம்பர், சரிங்களா, யூடிஆர் நம்பர்னு இருக்கும். அந்த நம்பரை வந்து நீங்கள் இதில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு ஃபாதர் நேம்ஸை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? கேப்சர், அதாவது கேப்சர் லெட்டரை தான் நீங்கள் வந்து எழுதி எழுதி ஆகணும். And mother tongue, mother language வந்து எந்த லாங்குவேஜ் வந்து தெரியும், அண்டு உங்களுக்கு வந்து எந்த எத்தனை லாங்குவேஜ் வந்து தெரியும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ரீட் பண்ண அண்ட் ரைட்டு அண்ட் ஸ்பீக் பண்ண உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் வந்து தெரியும் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன குவாலிஃபைடாக இருக்கீங்களோ அந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து சேர்ந்தீங்க, எப்போ உங்களுடைய யூனிவர்சிட்டியோட நேம் என்ன, உங்களுடைய பாசிங் இயர் என்ன, உங்களுடைய பர்சன்டேஜ் என்ன, நீங்கள் எந்த கிரேட் அண்ட் கிளாஸில் வந்து பாஸ் ஆகிருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, சரிங்களா, நீங்கள் வந்து எங்கே ஒர்க் பண்ணீங்க, எந்த இதில் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது ரீசெண்டாக வந்து ஜாபில் இருக்கீங்களா அப்படின்றத கேட்டிருக்காங்க. எஸ்என்னா எஸ்என் கொடுங்க, இல்லைனா நோன்னா நோன்னு கொடுங்க. எஸ்என் கொடுத்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இது பண்ணுற ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். டிக்ளரேஷனில் ஒன்று நீங்கள் படிச்சுட்டு ப்ளேஸ் அண்ட் டேட்டை வந்து நீங்கள் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சரை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு இவங்க கொடுத்துருக்கிற அந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ அல்லது நீங்கள் பேங்க்லேயே வந்து கூட நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கேஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா யாரும் மிஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் வர்றது ரொம்ப ரேருன்னு கூட சொல்லலாம். அண்டு சேலரி பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, சரிங்களா. Five year to fifteen years வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.